அதிக தவறு செய்யும் பெண்கள் இந்த 4 ராசிக்காரர்கள் தான். Welcome to Astro Abhi channel. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தவறு செய்யறது அப்படிங்கிறது மனிதனுடைய இயல்பு தாங்க. அது எந்த அளவுக்கு மற்றவங்களை பாதிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தவறோட வீரியத்தன்மையும் இருக்குதுங்க. தவறுகளுக்கு ஆண் பெண் அப்படிங்கிற பாலின வேறுபாடே இல்லைங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே தவறு செய்யக்கூடியவங்க தான். சில ராசிகளில் பிறந்த பெண்கள் அதிக தவறுகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சில ராசிகளில் பிறந்த பெண்கள் தனிப்பட்ட ஆற்றலை கொண்டுள்ளவங்களாகவும் இருப்பாங்கங்க. அவங்கள அதீத உற்சாகம் அவங்கள வாழ்க்கையில பல தவறுகளை செய்ய தூண்டுங்க, பல ஆபத்துக்களை சந்திக்கவும் தூண்டுங்க. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் எந்த ராசிக்காரவங்க எந்த பெண்கள் தங்களோட வாழ்க்கையில அதிக தவறுகளை செய்யறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் வாங்க. மேச ராசிக்கார பெண்கள் தங்களோட உமிழும் தன்மையினால தூண்டப்படுறாங்க. அவங்களோட தன்னிச்சையான மனக்கிளர்ச்சிக்கு இயல்புக்கு பெயர் பெற்றவங்க இவங்க. இந்த பண்பு அடிக்கடி உற்சாகமான சாகசங்களுக்கு இட்டு செல்லும் போது எதிர்பாராத தவறுகளும் அவர்கள் செய்கிறார்கள். மனக்கிளர்ச்சியான முடிவுகள் முதல் முழுமையாக கருத்தில் கொள்ளாம அபாயங்களை எடுப்பது வரை மேசராசி பெண்கள் தவிர்க்கப்பட வேண்டிய பல தவறுகள்ல சிக்கிக் கொள்றாங்க. அதனால மேச ராசிக்காரவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததா மிதுன ராசி பெண்கள்ங்க. புதனால் ஆளப்படும் மிதுன ராசி பெண்கள் நம்ப முடியாத அறிவாற்றல் ஆர்வத்தை உடையவங்க. இருந்தாலுமே அவங்களோட இரட்டை இயல்பு சில சமயங்கள்ல முடிவெடுக்க முடியாத நிலைக்கு வழிவகுக்கும்னு சொல்லலாம். அவங்க அவசர முடிவுகளையும் செய்யலாம். மன தூண்டுதலுக்கான நிலையான தேவை அவங்களோட கவனத்தை திசை திருப்ப கூடுங்க. இதன் விளைவாக அவங்களுக்கு நெருக்கமானவங்களை கூட ஆச்சரியப்படுத்தும் தவறுகள் ஏற்படுங்க. அதனால மிதுன ராசிக்காரவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் யோசிச்சு நிதானித்து செய்யணுங்க.
சிம்ம ராசிக்கார பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட காந்த கவர்ச்சியோட பெரும்பாலும் தங்களை புகழ் வெளிச்சத்துல பார்க்கலாங்க. இருந்தாலும் அவங்களோட அங்கீகாரத்திற்கான விருப்பம் அபாயகரமான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு இல்லைன்னா சரிபார்ப்பதை தேடுவதற்கு அவங்கள தள்ளலாங்க. சிம்ம ராசிக்காரவங்க லட்சியத்திற்கும் எச்சரிக்கைக்கும் இடையே உள்ள நுட்பமான சமநிலையை கடைபிடிக்காம இருக்கிறதுனால பெருமைக்கான இந்த நாட்டம் கவனக்குறைவாக பிழைகளுக்கு வழிவகுக்கும். அதனால கவனமா இருந்துக்குங்க. அடுத்ததா நாலாவது ராசி, கடைசியான ராசி தனுசு ராசி பெண்கள். இந்த தனுசு ராசி பெண்கள் இயற்கையாகவே சாகசத்தை விரும்பக்கூடியவங்க. எப்போ பார்த்தாலும் புதிய எல்லைகளை தேடுறவங்க. இருந்தாலும் சுதந்திரம், உற்சாகத்திற்கான அவங்களோட விருப்பம் எப்போதாவது சாத்தியமான ஆபத்துக்களுக்கு அவங்கள செய்ய தூண்டலாங்க. அவங்களோட ஆர்வத்தை பின்தொடர்ந்து சில சமயங்கள்ல தனுசு ராசிக்காரவங்களை எதிர்பாராத தவறான பாதைகளுக்கு கூட்டிட்டு போயிடும். இதன் விளைவா தவறான தீர்ப்புகள், தவறுகள் ஏற்படலாங்க. அதனால செய்யக்கூடிய செயல்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. இந்த 4 ராசி பெண்கள் தவறுகள் செய்வாங்க. ஆனா ஒவ்வொரு முறையுமே அவங்க யோசிச்சு நிதானித்து செயல்பட்டாங்க அப்படின்னா அந்த தவறுகளை தவிர்க்கலாம். இவங்க தன்னுடைய இயல்புனால தவறுகள் செய்வதை விட மற்றவர்களோட தூண்டுதல்னால தவறுகள் செய்வதுதான் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால மற்றவரோட பேச்சை கேட்பதை விட சுயமா சிந்தித்து நீங்க முடிவு எடுத்தீங்க அப்படின்னா எந்த விதத்திலையுமே உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரவே வராதுங்க.